மாண்ட மடிஞ்சு பிறகு அந்த மாண்ட சோக தீராமன் தானே அந்த அருக்காணி தங்கம் தானே அந்த வட்டூர் கோட்டை வனமரத்து ஆசாரம் அந்த ஆசார திண்ணைவ தானே முன்கரட்டு வாசப்படி அதுல உட்கார்ந்து அழுது உடம்பு இருக்கு. அந்த அண்ணமார் சாமிகள் வந்து தானே ஏம்மா தங்க இப்படி அழுது உடம்புறியேன்னு கேட்க, உனக்கு என்னம்மா தங்க வேணும், புடிச்சு விளையாட உள்ளிமான வேணுமா இல்ல வச்சு விளையாட வச்சக்கிளி வேணுமான்னு தானே கேட்கும். அதுக்கு அருக்காணி தங்கம் தானே, அண்ணா அந்த வீரவனக்காடு வெம்புராஜ் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு அரிய ஆலமரம் அண்ணா, அந்த ஆலமரத்துல 1000 கிளிகளுக்கு அரச வட்டம் ஆண்டுகிட்டு இருக்கிற அந்த ராஜ கிளிகள் தானண்ணா எனக்கு வேணும்னு கேட்க. அதுக்கு அண்ணமார் சாமிகள் தானே அருக்காணி தங்கத்துக்கு கிளி பிடிக்க போறாங்க. அண்ணமார் சாமி அருக்காணி தங்கத்துக்கு என்ன கிளி பிடிக்க போறாங்க தெரியுமா?
அதாவது அப்படி வந்து தங்காள் கேட்ட உடனேங்க அண்ணமார் சுவாமி வந்து படி திரட்டி போறாங்க. படி திரட்டி போறப்ப தங்காள்கிட்ட வந்து உத்தரவு வாங்காத எங்கேயுமே போக மாட்டாங்க. அவங்க படைக்கு எங்க போனாலும் சரிங்க, சண்டைக்கு எங்க போனாலும் பின்னே நடப்பதை முன்னே கண்டு சொல்பவர். அதனால அவங்கள்ட்ட வந்து உத்தரவு கேட்கறாங்க. அப்படி வந்து கேட்கையிலே, அண்ணா அங்க நாடு வரும் வேளையிலே நல்ல கணா நான் கண்டேன், அண்ணங்க கேடு வரும் வேளையிலே கெட்ட கணா நான் கண்டேன். அண்ணங்க நாடு வரும் வேளையிலே நல்ல கணா நான் கண்டேன், அடங்க கேடு வரும் வேளையிலே கெட்ட கணா நான் கண்டேன். அக்னி சுடரில் சாகா வரம் பெற்றவள் நான், பின்னே நடப்பதை முன்னே கண்டு சொல்பவள். உங்களுக்கு அந்த இடத்துல ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன், நீங்க போக வேண்டாம்னு சொல்ல. அதுக்கு அந்த பெரிய அண்ணன் தாங்க சொல்றாங்க, அம்மா நீ சோகமா இருக்கிறேன்னு சொல்லிதான் உனக்கு கிளி பிடிக்க போறா, நீ ஏன் இப்படி தடுக்கிறேன்னு சொல்ல. சரிங்க நான் உங்களுக்கு ஒரு சோதனை வைக்கிறேன்னு சொல்லி கடுகு மிளகு சோதனைங்க. கடுகு மிளகு சோதனை செல்லாண்டியம்மன் கோயில் நடத்துறாங்க. தங்காய் வந்துங்க ஒரு கைப்பிடி கடுகு எடுத்து மேல வீசையில அண்ணமார் அந்த கத்தி எடுத்து வீசினாங்கன்னா ஒரு கடுகு மூணு துண்டா விழுகணுங்க. அதே மாதிரி ஒரு கைப்பிடி மிளகு எடுத்து வீசினா அந்த மிளகு மூணு துண்டா போகணுங்க. வீசின கடுகும் வீசின மிளகு மூணு துண்டா போனால் மட்டுமே திருவெளிக்க போகணும்னு சொல்லி ஆணை. அதே மாதிரி செல்லாண்டியம்மன் கோட்டையில பட்டத்து யானையை ரெண்டு பக்கம் நிறுத்தி தங்காள் வந்து ஒரு கையில கடுகு எடுத்து வீசுறாங்க, மறு கையில மிளகு எடுத்து வீசுறாங்க. அண்ணமார் விட்டெறிந்த கத்தியில கடுகு தவறாத மூணு துண்டா, மிளகு தவறாத மூணு துண்டா கீழே வந்து விழுகுதுங்க. அதை பார்த்து தங்காள் தான் பார்த்துட்டு, அண்ணா நீங்க சண்டை ஜெயிக்க போறீங்க, சமக்கம் வந்து சேருவீங்கன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அண்ணமார் சுவாமிகள் எப்படி அந்த கிளி பிடிக்க போறாங்கன்னு கேட்டா,
அங்கே தங்கங்கிளி வேட்டைக்கு அங்கே அண்ணமாதரணி வட்டம் போறாங்கோ. அங்க பொன்னுங்கிளி வேட்டைக்கு அங்க பூமி வட்டம் போறாங்கோ. அட கேளுங்க சமூகரே, அங்க அண்ணமாரு குதிரையும் தானே அங்க கொள்ளு வச்சா குடிக்காதுன்னு,
கொட்டி வச்சான் சிறுகடலே,
அங்க எள்ளு வச்சா திங்காதுன்னு,
ஒட்டி வச்சான் கோதுமையே,
அங்க தண்ணி வச்சா குடிக்காதுன்னு,
ஊத்தி வச்சான் சாராயத்தை.
கேளுங்கோ சமூகரே, வேட்டைக்கு போனவங்க வராங்கோ, அங்க வச்சு விளையாட வெற்றி கிளியும் தான் புடிச்சு.
அங்கே புடிச்சு விளையாடோ பொன்கிளியும் தான் புடிச்சு. அங்கே நாகன சங்கரிச்சு நல்ல கிளியும் தான் புடிச்சு. அங்க வேங்கன சங்கரிச்சு வெற்றி கிளியும் தான் புடிச்சு. அந்த வீரவனக்காடு வெங்கம்பூர் சிறிவானம் சென்று அங்கே வாராங்க இந்நேரம்.
கிளி பிடிக்க போய் அந்த நாகனை சங்கரிச்சு நல்ல கிளியும் தான் புடிச்சு, அந்த வேங்கனை சங்கரிச்சு வெற்றி கிளியும் தான் புடிச்சு தங்கா கையில கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. தங்கா கையில கொண்டாந்து ஒப்படைச்சதுக்கு அப்புறங்க அந்த காளி மன்னனுக்கு வந்து ஒரு பொறாமைங்க. நமக்கு அப்புறம் வந்த பசங்க வந்து நாட்டை நல்லபடியா கட்டி ஆள்றாங்களேன்னு சொல்லி இழுக்காத வம்பு இல்லைங்க. சேவை சண்டைக்கு இழுக்கிறாங்க. சேவை சண்டைக்கு போய் பார்த்தா அண்ணமார் சாமியோட சேவை அடிச்சு ஜெயிச்சிருச்சுங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு பக்கமா வம்பிழுத்துக்கிட்டே வராங்க. ஒரு நாட்டை அழிக்கணும்னா அதனுடைய வளத்தை அழிச்சா போதுங்க, நாடு அழிஞ்சிரும். பஞ்சம் பசி வந்துருச்சுன்னா மன்னனுடைய கோல் முடிஞ்சதுங்க. அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நாட்டுல இருக்கிற கொம்பனுங்கிற ஒரு பன்னியை வந்து, ஒரு காட்டு பன்றி வந்து நம்ம பொன்னிவள நாட்டை நோக்கி ஏவி விடுறாங்க. அந்த பன்னி எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா,
அந்த அன்னமார் சாமிகள் பயிர் செஞ்ச அந்த ஆயிரங்காணி நிலத்தை அடிமாட்டம் செய்யறதுக்காக அந்த சட்ட மரையன் சங்கு வெள்ளை கொம்பன், அந்த வேப்பல வன்றி வெந்த மூஞ்சி கொம்பன், அந்த அல்ல மரையன் அடிவயிறு வெள்ளை, நாலுகால் பாடை, நடுத்தலை சுட்டி, 60 அடி நீளம், 70 அடி உயரம் கொண்ட கொம்பனையும் அந்த மேநாட்டு காளி மன்னனும் அன்னமார் சாமிகளோட பங்கும் பங்காளிகளும் தானே அந்த பொன்னிவள நாட்டை நோக்கி ஏவியும் விட்டாங்க. அது என்ன வித அடிமாட்டம் செய்ய தெரியுமா?
அந்த காடு இறங்கி, அந்த பன்னி இறங்கி பயிரெல்லாம் சாயுதப்பா. ஆனா அந்த கொம்பன் இறங்கி காடெல்லாம் அழியுதப்பா. இந்த செய்தி வந்து அண்ணமார் சாமி காதுக்கு போகுதுங்க. அண்ணமார் சாமி காதுக்கு போனோடனே அடுத்த நிமிஷம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அடே சாவுகா, பன்னி மேல் சண்டைன்னு படையெடுத்து போறோம்னு, கொம்பன் மேல் சண்டைன்னு கூட்டமிட்டு போறோம்னு, அந்த 32 பாளையத்துக்கு அலைகொட்டி முழக்கோன்னு, பட்டிக்கு ஒரு நாயுமா பண்ணைக்கு ஒரு ஆளுமா வந்து சேரணும்னு அலைகொட்டி முழக்க சொன்னீங்க. அதே மாதிரி 32 பாளையத்துக்குமே அவங்க அலைகொட்டி முழக்கி 32 பாளையத்துல இருந்து பட்டிக்கு ஒரு நாயுமா பண்ணைக்கு ஒரு ஆளுமா வந்து கோட்டையில வந்து நிக்கிறாங்க. கோட்டையில வந்து நின்று தங்காள்கிட்ட போய் திருப்பி பன்னி மேல சண்டைக்கு போறோமாமான்னு சொல்லி கேட்க, தங்காளும் வந்து கத்திக்கு ஒரு பூசை கடை பூசை பண்ணி, வேலுக்கு ஒரு பூசை வெற்றி பூசை பண்ணி அண்ணமார் சாமி கையில கொடுத்து தாட்டி உடையில அண்ணமார் சுவாமிகள் தானே போய் பாக்குறாங்க. மொத மொதன்னு அவங்க வந்து அந்த கொம்பன்கிற பன்னிய ஏற்கொண்டு பார்க்கையிலே அந்த சங்கருக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா,
அட அந்த கொம்பனை கண்ட கோடையிலி சங்கருக்கு அங்கே கண்ணே துடிக்குதடா, அங்கே கடுங்கோபம் ஆகுதடா, அங்கே மீசை துடிக்குதடா, அங்கே முன்கோபம் ஆகுதடா. அங்க அவ்வரளி கண்கள் ரெண்டு அங்க செவ்வரளி ஆனதுங்க. அங்க அண்ணன் ஓடி வந்து ஓடுனா வேளாளே.
போட் சாவரு. அப்படிதானே அந்த 60 அடி வேளாண ஊனி அந்த மாவட்டம் பாறையில அந்த பண்ணை வெட்டி கூறுகறி போடுறாங்கன்னு சொல்லி இந்த 32 பாளையத்துக்கு கேட்கிற மாதிரி ஒரு அளவடி முழக்கு வாப்பா.